Hi, good afternoon. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோன்னா, இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து Kool Party அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அட்டன் பண்ணுறதுக்காண்டி தான் நாங்கள் கிளம்பி இருக்கிறோம். இங்கேருந்து ஒரு எப்படியும் வின்சர்க்குள்ளே தான் இருக்கும். ஏதோ ஒரு பார்க்கில் நடக்குது. பட் ஆனால் எந்த இடம் அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஸோ அங்கே போயிட்டு எப்படி அந்த பார்ட்டி நடக்குது அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்டிமிஸ்ட் பார்க் இங்கே தான் வந்திருக்கோம். அங்கே இருக்க ஷெட்டு பாருங்க, அங்கே தான் அந்த பார்ட்டி நடக்குது. ஃபுல்லாக ஸ்ரீலங்கன்ஸ் வந்து நிறைய இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பசங்களாம் பாருங்க, ஜாலியாக பார்ட்டினா கிளம்பிடுறாங்க. நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஆயிடுச்சு இங்கே canada வில். இந்த வாரம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது கிளைமேட்டு. ஜாக்கெட் இல்லாமல் போக முடியல எங்கேயும்.
இங்கே ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. தமிழ் வந்து அந்த மில்க் பன்னு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்வீட்டாக. ஸோ அது இருந்ததுனால அதை வேணும்னு சொல்லி அதை பண்ணிட்டு இருக்கான். அவங்க அப்பா எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபுட்டெல்லாம் வந்து இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால ஸ்நாக்ஸ் மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அதில் கொஞ்சம் எடுத்து அவனுக்கு கொடுத்து சாப்பிட கொடுத்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், கேக் ரஸ்க் இருக்குது. அதுக்கப்புறம் காஃபி, டீ, ஜூஸு, ப்ரெட்டு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்து நிறைய சைடிஷ் எல்லாமே இருக்குது இங்கே. இங்கே வந்து ஃபுட்டுக்கு தேவையான மிளகா, அதுக்கப்புறம் கீரையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே வெட்டி வச்சுருக்காங்க. காய்கறிகள் எல்லாத்தையுமே. இதெல்லாம் வந்து டின்னரா இல்லை லஞ்சுக்கா அப்படிங்கிறது தெரியல. எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சூப்பு மாதிரி ரெடி பண்ணுறாங்க. கிராப்பெல்லாம் போட்டு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை குடிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிராப் போட்டு கூழ், இதுக்கு பேர் தான் கூழ் பார்ட்டியாமா, எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு விதமான கூழ் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஒன்றில் வந்து ரொம்ப ஸ்பைசி, இது வந்து ரொம்ப ஸ்பைசியான கூழ். முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து நான் ஸ்பைசி. ஸோ ரெண்டு விதமான மக்களுக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பாருங்க, சின்ன வெங்காயம் அதெல்லாமே நிறைய ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் முட்டை எல்லாமே ஆம்லேட் மாதிரி போடுறதுக்கு வச்சுருக்காங்க. இங்கே என்ன ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இது வந்து வெஜிடபிள் சூப் ஆமாம்மா. அது வந்து நான் வெஜிடேரியனுக்கு, இது வந்து வெஜிடேரியன் அவங்களுக்கு. ஸோ வந்து இன்னைக்கு செம்ம குளிர் வேற, நிற்க முடியல இந்த இடத்துல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் போட்டுட்டு அந்த மாதிரி தான் நின்றுட்டு இருக்கோம். எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ குளிர் இருக்கும் அப்படின்ட்டுன்னு. ஸோ தமிழ் வந்து குளிருதுன்னு சொல்லிட்டு ஓரமாக உட்காந்துருந்தான். ஸோ அவன் பக்கத்தில் போயிட்டு பேச்சு கொடுத்துட்டு நானும் அவன் சாப்பிட்றானா என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன். இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப பேர் வரலை, அதனால் என்ன பண்ணுறான்னு தெரியல. ஸோ அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் அந்த பண்ணை எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் பால் பண்ணு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே பண்ணு தான். கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் வேற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். ஸோ வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கேம்லாம் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ என்ன கேம் நடக்குது அப்படிங்கிறது போக போக பார்ப்போம். நிறைய ஷாலு, அதுக்கப்புறம் பாலு, இதெல்லாமே கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. எதுக்குன்னு தெரியலை. ஏதாவது கேம் இருக்கும். என்ன பாதி பேர் வரவே இல்லை, கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. மித்தவங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ப்ளே ஏரியா இருக்குது. இங்கே பசங்க எல்லாமே விளையாண்டுட்டு இருக்காங்க. வெளியில் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குளிர் தெரியல. அந்த ஷெட்டுக்குள்ளே உட்காந்துருப்பதா பயங்கரமாக குளிராக இருக்குது. மகி பாருங்க, அவளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க. ஸோ அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து சிப்ஸு சாப்பிட்டுக்கிட்டே ஸ்விங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடும் வந்து நிறைய பசங்க இருக்கிறாங்க. எல்லாரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. பசங்க ஸ்விங் விளையாடுறத பார்த்து எனக்கும் ஸ்விங் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை வந்துருச்சு. தமிழ் விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்விங் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சா, ஸோ அதில் வந்து நானும் குழந்தையோட குழந்தையா ஏறி ஸ்விங் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து நம்மளோட சைல்ட்ஹுட் மெமரி மாதிரி தான். ஆனால் நான் சைல்ட்ஹுட்டாக இருக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி பிளேயிங் ஏரியாலாம் எதுவுமே இருந்தது கிடையாது. ஸோ இங்கே வந்து தான் இந்த மாதிரியெல்லாம் நான் பார்க்குறேன். நாங்கள் வந்து தோட்டத்துக்கு போயிட்டு சும்மா கல் வச்சு தான் விளையாடுவோம். அந்த மாதிரி தான் லைஃப் ஸ்டைல் வந்து நான் என்னோடது இருந்தது. இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அட்வான்ஸ்டு லைஃப் ஸ்டைல் வந்து கிடைச்சிருக்குது. அந்த வரைக்கும் பசங்க வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸ்கூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து அங்கே ப்ளே பண்ணிட்டு இருந்ததுனால கடைசியில் தான் வந்தோம். ஸோ வந்து எடுத்துருக்க ஒரு பவுலில் கொஞ்சோண்டு கிராப் போட்டுட்டு நான் ஸ்பைசியையும் ஸ்பைசியையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேன். ஏன்னா அது பயங்கர காரமாக இருக்குது. வாயில் வச்சோன்னே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காரம். எப்படி தான் அந்த மாதிரி காரம் சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது தெரியல. பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் டாக் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து உள்ளே வந்து சாசேஜ் வைக்காம வெறும் பன்னை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஸோ இங்கே வந்து பர்கர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அது வந்து கொஞ்சம் குடிக்க முடியல அந்த சூப்பை. அதனால் நான் வந்து எனக்கு பர்கர் வேணும்னு சொன்னேன். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து பர்கர் தான் இனிமேல் சாப்பிட போகிறோம். எது பிடிக்குதோ அதை சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
What? No. Yeah.
Tamil வந்து நான் சூப்பு குடிக்கிறத பார்த்துட்டு அவனுக்கும் கிராப்பு வேணும் வேணும்னு அடம் பண்ணி வாங்கினான். ஆனால் அவனுக்கு ஒரு பவுலில் வந்து காத்தி போட்டு கொடுத்தாங்க. பட் அந்த ஒரு வாய் கூட வைக்கல, அவ்வளோ ஸ்பைசியாக இருந்ததுனால அவன் சாப்பிடவே இல்லை. அங்கே இருக்க கை வச்சு விளையாண்டுட்டே தான் இருந்தான். ஸோ பர்கரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாஸ் எல்லாம் போட்டு பர்கர் வந்து சாப்பிட போகிறோம். ஸோ நான் வந்து கொஞ்சமாக கெச்சப்பும் அதுக்கப்புறம் அது பக்கத்தில் ஏதோ சாஸ் இருக்குது, மயோனைஸ் மாதிரி. ஸோ அந்த இதை வந்து கொஞ்சமாக போட்டு லஞ்சுக்கு வந்து இதுதான். டின்னருக்கு வந்து கோழி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுவாங்க. அது வரைக்கும் இருப்போமா அப்படிங்கிறது தெரியலன்னா பயங்கரமாக குளிருது. ஸோ நான் போகலாங்கிறேன், ஹஸ்பண்ட் தான் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது இருக்கிறதுனால சாப்பிட தோணுது. எனக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி அவுட் சைடு வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதா. முன்னாடியெல்லாம் அடிக்கடி மெக்டொனால்டு, அந்த A&W இதெல்லாம் போயிட்டு பர்கர் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ நான் இந்தியா போயிட்டு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா பர்கரே சாப்பிடவே இல்லை. கேம்பிங்க்கு அந்த மாதிரி இடத்துல தான் நாங்கள் சாப்பிட்டுருக்குறோம். ஸோ இங்கே வந்து இருந்ததுனால சரி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்ததுனால தான் சரி இன்றைக்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் வந்து இந்த சைடு அந்த பெஞ்செலாம் போட்டிருப்பாங்க பாருங்கள் பார்க்கில், அங்கே வந்து உட்காந்துருக்கேன். அந்த சைடு பயங்கரமாக குளிருது எனக்கு அந்த ஷெட்டுக்குள்ளே. அதுவும் இல்லாமல் மியூசிக்கெல்லாம் போட்டிருக்கனால ரொம்ப இறைச்சலாக வேற இருந்தது. ஸோ இங்கே வந்து அமைதியாக இருந்ததுனால ஸோ அந்த சைடு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வேடிக்கை பார்த்துட்டே இங்கே உட்காந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பசங்கள்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. மகியுமே சாப்பிட்டுட்டா. அவளுக்கு வந்து ஹாட் டாக் வேணும்னு சொன்னனால அவள் ஹாட் டாக் ரெண்டு பேருமே, தமிழும் அதுதான் சாப்பிட்டான், நானும் கார்த்திலாம் வந்து இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு கேம் நடத்தியிருந்தாங்க. நான் அதை வீடியோ எடுக்கலை, ஏன்னா நானும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். லெஃப்ட்டு ரைட்டு அந்த மாதிரி சொல்லி மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. ஸோ நம்ம கரெக்டாக நிற்கணும். இப்போவும் வந்து ஒரு கேம் நடக்க போகுது. லேடிஸ்க்கெல்லாம் கண்ணை கட்டி விட்டுடுவாங்க. அவங்க ஹஸ்பண்டோட குரலை வச்சு அவங்கள போய் கண்டுபிடிக்கணும். இதுதான் கேமு. அடுத்து பசங்களுக்கும் அதே மாதிரி கண்ணை கட்டி விட்டுருவாங்க. அவங்க அம்மா இல்லைன்னா அப்பா யாராவது நிற்பாங்க, அவங்களோட குரலை வச்சு கண்டுபிடிக்கணும். ஸோ மகி அங்கே நின்றுட்டு இருக்கு, என்ன பண்ண போறான்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க.
Right, right, Yam, right. Oh yeah, left. <laughs> Yam, left. On your left, on your left.
மகி என்ன கூப்பிடல, வெயிட் பண்ணு. மாஹி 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 மாஹி
No, no, this is cheating.
Mahi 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 இங்க வா. மஹி வா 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 இங்க வா.
Sanjay, come. Sanjay, come straight.
வேகமா நட மஹி இங்க வா.
மாயி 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 இங்க வா. மாயி மாயி இங்க வா. மாயி இங்க வா, வா வா, இங்க வா. ஸ்ட்ரைட்டா வா வா வா. நீ இப்படி நடந்து என்னைக்கு வர்றது?
கேம் எல்லாம் சூப்பராக ஃபன்னியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வந்து கிளறிட்டு இருக்காங்க நைட்டு டின்னருக்கு. வெஜிடேரியனுக்கு வந்து இது, நான் வெஜிடேரியனுக்கு கோழி பொங்கல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பிரியாணி மாதிரி, ஆனால் பொங்கல் பிரியாணி அந்த மாதிரி இருக்கும். நல்லா தான் இருக்கும். நான் ஆல்ரெடி வேறு ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட்ருக்கேன். ஸோ வந்து அது ரெடியாக இருக்குது. நானுமே வந்து கொஞ்சம் போட்டு டேஸ்ட் பண்ணுறேன். உப்பு மட்டும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ எனக்கு வந்து மீடியம் லெவலில் இருக்குது. ஓகே தான், நான் எனக்கு சாப்பிட்ற அளவுக்கு தான் இருந்தது. அதனால் டின்னர் வந்து கோழி பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாம்பார் சாதமும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ண நல்லா தான் இருந்தது.
வீட்டுக்கு போலாம். அக்காலாம் கிளம்பிட்டா. இப்ப எல்லாம் அண்ணாலாம் கிளம்பிட்டாங்க. முரளி எங்க? எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஹர்ஷின் எல்லாம் கிளம்பிட்டா பாரு. போலாமா வீட்டுக்கு? வீட்டுக்கு போலாமா? எல்லாம் அக்கா கிளம்பிட்டா. வா, let's go. Cool பார்ட்டியை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். மணி வந்து 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 6:45, கிட்டத்தட்ட 7 மணி ஆக போகுது. எல்லாரும் இன்னும் கிளம்பல, பாதி பேர் தான் கிளம்பியிருக்காங்க. ஸோ தமிழ் வந்து காரில் ஏறி உக்காந்துட்டான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.